ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருந்தும் இணையை காண்க. கரி குதிரை, அருவர் காலன், பிலம் மலைக்குகை, மரளி புதர் கொடுத்துக்கிறாங்க. ஆன்சர் வந்து பிலம்ங்கிறதுக்கு மலைக்குகை தான் கரெக்டு. அதே மாதிரி மலைக்குகைக்கு ஒன்று ஒன்று வரும், அது பேர் வந்து முளை, சிறப்புல வரணும். பிலம்னாலும் மலைக்குகை, முளைனாலும் மலைக்குகை. இது வந்து முளை மலைன்னு ரைமிங்காக வந்துடும். பிலம்னால மலையெல்லாம் எப்படி இருக்கும்? பிளந்து பிளந்து தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பிலம்னாலும் மலைக்குகை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படி. அதுக்கப்புறம் கரினா வந்து நமக்கு வந்து யானை வரும். யானை எப்படி இருக்கும்? கருப்பாக தானே இருக்கும். ஸோ யானை வந்து கரி. அப்போ குதிரைக்கு வந்து என்ன வரும்னா பரி. பறிச்சுட்டு குதிரை மாதிரி ஓடிடணும்னா பறி பறிக்க வந்து குதிச்சு குதிச்சு தான் போவோம். ஸோ கரினா யானை, பரினா குதிரை. அருவர், அருமையானவங்க யார் இந்த உலகத்தில்? நம்ம தமிழர் தான். அதான் அருவர்னா தமிழர். அப்போ காலனுக்கு என்ன வரும் அப்படின்னா மரளி என்பதன் பொருள் வந்து காலன். இந்த இருக்கு பாருங்க மரளி, இந்த மரளி தான் காலன். மரளி என்பதன் பொருள் காலன். அதே மாதிரி காலன் என்பது யாதுன்னா யமன். மரளினா காலன், காலனா யமன். நான் அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா, நம்ம வந்து காலில் சில நேரம் செப்பல் போட மறந்துடுவோம், அது மாதிரி ஞாபகம் வச்சுருவேன். காலில் வந்து செப்பல் போட மறந்துடுவோம். கால்லனா காலன், மறந்துடுவோம்னா மரளி. அப்போ புதர் எதுக்கு இருக்குது அப்படின்னா தூறு, தூர் செடிலாம் புதர்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ தூரி என்பதன் பொருள் தான் புதர். பொருந்தா சொல்லை காண்க. உம் ஐ மற்று மா. அப்போ ஆன்சர் வந்து பொருந்தாதது கேட்குறாங்க. மா தான் பொருந்தலை, ஏன்னா மாங்கிறது உரிச்சொல். அப்போ உம் ஐ மற்று இதெல்லாம் என்னன்னா இடைச்சொல்லை குறிக்கும். இதெல்லாம் இடைச்சொல். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா உம்முக்கு வந்து என்ன வரும்னா தந்தையும் தாயும். அப்புறம் மற்று அப்படின்னா வந்து மற்றொருவர். ஐக்கு வந்து திருக்குறளை, அதாவது திருக்குறளை ஐ வந்து வரும். அதாவது இடைச்சொல்லுங்கிறது தனித்து இயங்காது, ஒரு சொல்லோட இணைந்து தான் வரும். அதான் இடைச்சொல். ஓகே, மானா எக்ஸாம்பிள் மா ஞாலம், மா நகரம், இதெல்லாம் உரிச்சொல்லுக்கு வரும். பாட்டு ப்ளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னு கேட்குறாங்க. பாட்டிருக்கும், பாட்டுருக்கும், ப படி இருக்கும், பாடி இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பாட்டிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பாட்டில் லாஸ்ட் எழுத்து என்ன இருக்குது? பாட்டில் டூ இருக்குது. டூவை எப்படி பிரிக்கலாம்? இட் கூட்டல் உ. அப்போ இதில் உகரம் வருது. வருமொழி, இது நிலைமொழி, இது வருமொழி. அப்போ வருமொழியில் வந்து என்ன இருக்குது? ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஈனா இருக்குது. அப்போ உயிரும் உயிரும் இணையாது. அதனால இந்த உகரம் வந்து என்ன போயிடும்? சரி நான் போகிறேன்ட்டு ஓடி போயிடும். அப்போ ஓடி போயிடுச்சுன்னா மிச்சம் என்ன இருக்குன்னா பாட் ப்ளஸ் இருக்கும்னு வரும்.
அப்போ பாட்டு இங்கே, அதாவது ஏற்கனவே உள்ள ஒரு இட்டு, அப்புறம் இந்த டூவில் வந்து ஊ போயிடுச்சுன்னா இதில் ஒரு இட்டு இருக்கும், இட்டு இருக்கும்ல. ஸோ இந்த இட்டு இங்கே விட்டுட்டு மறந்துடுறேன். அப்போ பாவன்னா டபுள் இட்டு ப்ளஸ் இருக்கும் வரும். அப்போ வந்து இந்த it plus இ வந்து சேர்ந்து நமக்கு வந்து ஈயாக மாறிடும், டீயாக மாறிடும். It plus இ வந்து டீ, அப்போனா பாட்டு இருக்கும், அவ்வளோதான். குடந்தை டேஸ் என்பதன் மருவு பெயர். குடகு, கும்பை, கும்பகோணம், குளித்தலை. கும்பகோணம் என்ற ஊரின் மருவு பெயர் தான் குடந்தை. தவறான ஊர் பெயரின் மருவை எழுதுக. உதகமண்டலம் உதகை, புதுச்சேரி புதுகை, மன்னார்குடி மன்னை, திருநெல்வேலி நெல்லை. அப்போ உதகமண்டலம் உதகைங்கிறது கரெக்டு. புதுச்சேரிங்கிறதுக்கு புது வை வரணும், இங்கே வந்து வை வரணும். கை வந்துச்சுன்னா அது வந்து புதுக்கோட்டைக்கு வந்துடும். அப்போ புதுச்சேரிக்கு வந்து புதுவை, புதுக்கோட்டைனா புதுகை, மன்னார்குடி வந்து மன்னை, திருநெல்வேலிக்கு நெல்லைங்கிறது கரெக்டு. சரியான ஊர் பெயரின் மருவுச்சொல்லை தேர்ந்தெடு. எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. புதுவை வந்து புதுக்கோட்டை கொடுத்துக்கிறாங்க. இப்போ தான் வந்து புதுவைனா புதுச்சேரின்னு பார்த்தோம். புதுக்கோட்டைக்கு வந்து புது கை வரணும். அடுத்து புதுகைங்கிறது புதுச்சேரி கொடுத்துக்கிறாங்க, தப்பு. புதுவை தான் புதுச்சேரி, புதுகை தான் புதுக்கோட்டை. நாகை நாகப்பட்டினம்ங்கிறது கரெக்டு. மயிலம் மயிலாடுதுறைங்கிறது தப்பு. மயிலை, மயிலை தான் மயிலாடுதுறை வரணும். கன்வர்சேஷன் என்பது உரையாடலாம், கலந்துரையாடலாம், பேசுதலாம், கூடி பேசுதலான்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து இந்த கன்வர்சேஷன், டிஸ்கஷன் இது ரெண்டுமே வந்து குழப்பலாம். கன்வர்சேஷன்னா வந்து உரையாடல், டிஸ்கஷன் டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். ஓகேவா? கன்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா டிஸ்கஷன் பண்ணி படிப்போம்னு சொல்லுவோம்ல. ஸோ கலந்து கலந்து எல்லோரும் படிப்போம், டிஸ்கஷன் பண்ணி படிங்க, நல்லா மைண்டில் நிற்கும் அப்படிம்பாங்க. அதான் கலந்து கலந்து நம்ம எல்லாம் படிப்போம். ஓகே, உரையாடல் வந்து கன்வர்சேஷன். பேசுதல்னா ஸ்பீக் பண்ணுறது, ஸ்பீக்கிங். ஸ்பீக்கிங் தான் பேசுதல், அவ்வளோதான். பிலாசபர் என்பவர் யாருன்னு கேட்குறாங்க. பத்திரிகையாளரா, மெய்யியலாளரா, எழுத்தாளரா, நெறியாளரா? பிலாசபின்னாலே நமக்கு வந்து தத்துவம், ஸோ மெய்யியல் அந்த ரிலேட்டட் தான் வரும். அப்போ பிலாசபருங்கிறது மெய்யியலாளர். அப்போ மற்ற ஆப்ஷன் பார்க்கும்போது பத்திரிகையாளருக்கு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா ஜேர்னலிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. J O U R N A L I S T, journalist அப்படின்னா வந்து பத்திரிகையாளர். இதுவே வந்து நமக்கு ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியலுக்கு வந்துடும். மேகசின்னா பருவ இதழ். ஓகே, நெறியாளருக்குன்னா நெறி என்பதன் பொருள் என்னது? வழி. அப்போ நெறியாளருக்கு வந்து என்ன வருது அப்படின்னா தி மோரலிஸ்டா, மோரலிஸ்டா மாரலிஸ்டான்னு தெரில.
எம்ஓஆர்ஏ எல்ஐஎஸ்டி நெறி. வழிப்படி நம்ம ஒரு நம்ம ஒரு நெறிப்படி வாழ்ந்தோம்னாலே நமக்கு வந்து முரணா யாராவது கண்டிப்பாக வருவாங்க. ஸோ அதை மோரலிஸ்ட்டு மாரலிஸ்ட்டு எப்படி படிச்சீங்கனாலும் படிச்சுக்கிறோங்க, அவ்வளோதான். எழுத்தாளர்னால் என்ன சொல்லுவாங்க? ரைட்டர். டபிள்யூஆர்ஐ டிஇஆர் எழுத்தாளர்னா ரைட்டர், அவ்வளோதான். நிலவும் வானும் போல இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் கேட்குறாங்க. பண்புடைமை, பணிவுடைமை, வேற்றுமை, ஒற்றுமை. நிலவும் வானும் ஒன்றை விட்டு ஒன்று போகாது, ஸோ ஒற்றுமை கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. உடன்பாட்டு வாக்கியமா, தன்வினை வாக்கியமா, எதிர்மறை வாக்கியமா, செயற்பாட்டு வினை வாக்கியமா? ஆன்சர் பட்டதுன்னு முடிஞ்சிட்டாலே நம்ம கண்ணை மூடிட்டு போட்டுடலாம், செயற்பாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியம்னா பந்து உருண்டது, ஸ்கூல் புக்கில் உள்ளது. உடன்பாட்டு வாக்கியம்னா குமரன் மழையில் நனைந்தான். இதுவே எதிர்மறை வாக்கியம்னா குமரன் மழையில் நனையவில்லை, அவ்வளோதான். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருத்தினான், மாணவன் மனம் திருந்தினான், மாணவன் மனம் திருந்தினானா, மாணவன் மனம் திருந்தச் செய்தான். அப்போ தன்வினைனா எழுவாய் ஒரு செயலை செய்கிறது ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் எழுவாய் செய்கிற அந்த செயலோட பயன் வந்து எழுவாய்க்கே வந்து சேர்ந்துச்சுன்னா அதான் தன்வினை தான் நமக்கு. அப்போ மாணவன் மனம் திருத்தினான், திருத்தினான்னா வேற யாரையோ திருத்துறாங்க, சரியா? அவரோட அதோட பயன் வந்து அவருக்கு வராது, அதனால இதுக்கு வந்து பிறவினைக்கு போயிடும். இதே மாணவன் மனம் திருந்தினா அவனே தப்பை உணர்ந்து அவனே திருந்திக்கிறான், அவன் திருந்தினா அதோட பயன் அவனுக்கு தான் கிடைக்கும். அதனால ஆப்ஷன் பி தான் நமக்கு வந்து தன்வினைக்கு வரும். மாணவன் மனம் திருந்தினானா அப்படிங்கிறது கொஷின் மார்க்கே கேட்குறனால அது வந்து வினா வாக்கியத்துக்கு மாறி போயிடும். ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றனன்னு சொல்லிக்கிறாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ ஒயிலாட்டத்தில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? கரெக்டாக வர மாதிரி தான் இருக்குது, இருக்கட்டும். ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஓகே. ஒயிலாட்டத்தில் எவ்வாறான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஒயிலாட்டத்தில் எதற்கான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? அப்போ ஆப்ஷன் டி வந்து கண்டிப்பாக வராது, ஒமிட் பண்ணிடலாம். மற்ற மூணு ஆப்ஷன் வந்து நம்ம கொஞ்சம் கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ எவ்வாறான இசைக்கருவிகளா, எந்தெந்த இசைக்கருவிகளா, எந்த இசைக்கருவிகளா? இங்கே எந்த இசைக்கருவிகள், எந்த இசைக்கருவின்னு நம்ம ஒருமையில் வந்தால் தான் ஒரே அந்த இது கரெக்டாக வரும். ஆனால் இங்கே இங்கே வந்து நம்ம இப்போ நிறைய இசைக்கருவிகள் கொடுத்துருக்குறாங்க, அதனால் எந்தெந்த இசைக்கருவிகள் தான் கரெக்டு, எவ்வாறான இசைக்கருவிகள் கூட வராது. ஆப்ஷன் பி தான் கரெக்டாக.
விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். ஓகே, ஆப்ஷன் ஏ பாரதியாரின் இயற்பெயர் யாருன்னு கேட்குறாங்க. இங்கே பாரதியாரின் இயற்பெயரை நம்ம கொடுத்துக்கிறாங்க, இல்லை இல்லை. ஸோ ஆப்ஷன் ஏ தப்பு. மகாகவி பாரதியா, மகாகவி பாரதியான்னு கேட்குறாங்க. மகாகவி இங்கே வந்து பாரதியார் மகாகவி என தான் அழைக்கப்படுகிறாங்க. மகாகவியே பாரதியார்னு வந்து நமக்கு கொல்ல சொல்லலை. ஸோ தப்பு. பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அப்போ பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறது. இந்த அழைக்கப்படுகிறது வந்து அப்படியே வந்திருக்குதா? அதான் கொஷினில் உள்ளது வந்து ஆன்சர் அப்படியே வந்துடும். மகாகவி யாருன்னா அவர் வந்து பாரதியார், அவ்வளோதான். ஆனால் என்ன அழைக்கப்படுகிறார் நம்ம ஃபுல் சென்டென்ஸாக வர்றது ஆப்ஷன் சி தான். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாதுன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து பெருஞ்சித்திரனின் இயற்பெயர் வந்து இங்கே கொடுக்கல. ஸோ ஆப்ஷன் வந்து தப்பு. ஃபஸ்ட்டு பாவலேறு பாவலேறு யாருன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இருக்கட்டும். ஏன் பாவலேறு என அழைக்கப்படுறார்? பாவலேறு என பெருஞ்சித்திரனார் அழைக்கப்ப ஏன் அழைக்கப்படுறான்னு ரீசன் இங்கே வந்து நம்ம கொடுக்கல. அதனால் ஆப்ஷன் சியும் தப்பு, கண்டிப்பாக வராது. ஆப்ஷன் டி பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? இப்போ பியை பாருங்கள், டியை பாருங்கள். நமக்கு வந்து அழைக்கப்படுகிறார் வருதா? அப்போ பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அந்த எவ்வாறுக்கு தான் ஆன்சர் வந்து பாவலர் ஏறு என்று அழைக்கப்படுகிறார். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு சென்றால் கரெக்டு. மணி பல்லவ தீவிற்கு சென்றால் மணிமேகலை. நமக்கு வந்து சொற்களை ஒழுங்குபடுத்த சென்றாலுங்கிறது பயனிலை, ஸோ அதான் லாஸ்ட்டில் வரணும், அதனால் இது தப்பு. மணிமேகலை சென்றால் மணி பல்லவ தீவிற்கு, இதுவும் தப்பு. மணி பல்லவ தீவிற்கு மணி மணிமேகலை சென்றால், இதுவும் தப்பு. ஸோ ஆன்சர் வந்து என்னது? Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் ஏ முளையிலே விளையும் பை விளையும் தெரியும் பயிர், தப்பு. இது வந்து பழமொழி. என்ன பழமொழி? விளையும் பயிர் முளையிலே தெரியும் தான் கரெக்டு. மற்றதையும் எதுக்கும் படிச்சுக்கிடுவோம். பயிர் விளையும் முளையிலே தெரியும், முளையிலே தெரியும் விளையும் பயிர். ஸோ தப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் ஏ ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையே. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து தப்பு. கல்லாமையே இல்லாமை ஆக்குவோம் தான் கரெக்டு. இல்லாமை ஆக்குவோம் கல்லாமையை, இல்லாமை கல்லாமையே ஆக்குவோம். இதெல்லாம் நம்ம படித்தா மட்டும் தான் கண்டிப்பாக போட முடியும். ஸோ தமிழ் புக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே படிச்சு தான் ஆகணும். அப்போ கல்லாமையே இல்லாமை ஆக்கும் தான் கரெக்டு. வா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை எழுதுக. வந்தவர் வந்தான் வருதல் வந்த. வினையால் அணையும் பெயர்னாலே நமக்கு வந்து அர்ரு லாஸ்டில் இல்லைன்னா வா வா வல்லு அன்னு, இது மாதிரி நமக்கு முடியணும். அர்ரு அல்லு இதான் மெயின் நமக்கு. இப்போ பார்த்தோம்னா இங்கே வந்தவர், அப்போ வந்த அவரை குறிக்குது. ஓகேவா? அப்போ அர்ரு வருதா? இதுதான் ஆன்சரு. மற்ற ஆப்ஷன் பார்ப்போம். வந்தான், வந்தான்ங்கிறது அவன் வந்தான், இது ஒரு வினைமுற்று சொல், அவ்வளோதான். வருதல் அப்படிங்கிறது இங்கே வந்து தல் அல் வந்தாலே நமக்கு வந்து என்னது, அது வந்து தொழிற்பெயரை குறிக்கும். ஸோ அது தொழிற்பெயருக்கு வந்தும். வந்தங்கிறது ஒரு எச்ச சொல்லு. வந்தங்கிறது ஒரு எச்ச சொல். அதுலேயும் என்ன எச்சம் அப்படின்னா பெயரெச்சமாக வினையெச்சமான்னு கண்டுபிடிச்சா ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். அப்போ வந்த மாணவன், வந்த மாணவன், மாணவன்கிறது ஒரு பெயர் சொல். ஸோ ஒரு பெயரை கொண்டு முடிகிறனால இது வந்து பெயரெச்சத்துக்கு வரும். அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. ஓகே, அழைத்த அழைத்து அழைத்தல் அழைத்தான். ஆன்சர் என்ன? அழைத்தல். தொழிற்பெயர் விகுதி என்னது? தல் தல் அல் அம் கை ஐ சி வி கு மை உ பூதி இதெல்லாம் வரும். நான் அது வந்து பாட்டு மாதிரி வச்சுக்கிறேன். தள்ளலாம் கையை சிவிக்கு மைவை ஊ பூதி இதெல்லாம் வந்து தொழிற்பெயர் விகுதிகள். அப்போ இங்கே அழைத்தல் தல் தல் வந்திருக்குதா, அதனால் இது வந்து தொழிற்பெயர். அப்போ அழைத்த அழைத்துங்கிறது எச்ச சொல். அதனால் அதுலேயும் இந்த அழைத்த மாணவி இது வந்து பெயரெச்சத்துக்கு வரும். இந்த அழைத்துங்கிறது அழைத்து வந்தான், அப்போ இது வந்து வினையெச்சத்துக்கு வரும். அழைத்தான்ங்கிறது ஒரு வினை ஒரு வினைமுற்று சொல், அவ்வளோதான். வேர்ச்சொல்லை வினை எச்சமாக மாற்றுன்னு சொல்லிக்கிறாங்க. பெரு கொடுத்துக்கிறாங்க. பெற்று பெற்றவன் பெறுதல் பெற்றான் வினை எச்சம். எச்சம்னாலே முடிவு பெறாத சொல்லு. அப்போ பெற்று பெற்று மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு முடிவு பெறாத சொல்லாக கொடுத்துருக்குறாங்க, எச்ச சொல்லாக இருக்குது. அப்போ அதான் ஆன்சர். இப்போ வினை எச்சம்னா வினையை கொண்டு முடியும். இப்போ இதை சொல்லி பாருங்க. பெற்று வந்தான், பெற்று மாணவன், எது கரெக்டாக இருக்குது? பெற்று வந்தான் தானே கரெக்டாக இருக்குது. அப்போ அந்த எச்ச சொல் வந்து வினையை கொண்டு தான் முடியும். ஏன்னா வந்தான்ங்கிறது வருதல் ஒரு செயலை குறிக்குது, அதனால நமக்கு பெற்று தான் ஆன்சர். அப்போ பெற்றவன் பெற்ற அவனை குறிக்கிறது, அதனால் இது வந்து என்னது? வினையால் அணையும் பெயரை குறிக்கும். பெற்றான் அது ஒரு வினைமுற்று சொல்ல, அவ்வளோதான். பெறுதல்ங்கிறது தொழிற்பெயருக்கு போயிடும். வருக வேர்ச்சொல்லை தருக. நல்லா இருக்குல்ல? வரு வருதல் வா வந்த. நமக்கு வருக வருகிறான் இது எல்லாத்துக்குமே வந்து வாவனா தான் வரும், அவ்வளோதான். வருதல்ங்கிறது தொழிற்பெயருக்கு போயிடும். வந்தங்கிறது எச்ச சொல்லு. அதுவும் வந்தங்கிறது என்ன எச்சம்? பெயரெச்சம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக.
ஒளி நீங்கு, ஒளி வெளிச்சம், ஒளி சீற்றம், களி சத்தம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கரெக்டானது இந்த ஒளிங்கிறது லைட்டுக்கு வரும். அப்போ இந்த ஒளிங்கிறது என்ன வரும்? சவுண்டுக்கு வரும். அப்போ இந்த ஒளிங்கிறது தான் நீக்கு. இந்த ஒளிச்சு கட்டுறது சொல்லுவாங்கள்ல, இரு ஒன்று ஒளிச்சு கட்டுறேன் அப்போனா நீக்கிறது. இந்த ஒளி தான் நீங்கு. மற்றது வந்து மூணு ஒளியுமே பார்த்தாச்சு. அடுத்து வந்து களி. இந்த களிக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னா வந்து நீக்கிறது. இதுக்கும் வந்து நீக்கிறது தான். இதுக்கும் வந்து நீக்கு. இந்த களிக்கும் நீக்கு தான். அதே மாதிரி இந்த களி வந்து என்னத்தை குறிக்கும் அப்படின்னா சனியா, சனி. ஒன்னொரு களி இருக்கும்ல, இந்த களிங்கிறது நமக்கு நல்லா தெரியும், ஸ்கூல் புக்கிலே படிச்சு. இந்த களினா களிப்பு, மகிழ்ச்சியை குறிக்கும். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நேர்விடை ஆடுவேன், உற்றது உரைத்தல் விடை கால் வலிக்கும், ஏவல் விடை நீயே செய், சுட்டு விடை தலை வலிக்கிறது. நேர் விடைங்கிறது ஆடுவேன் கரெக்டு. ஏன்னா நீ இப்போ ஆடுவாயா அப்படின்னு கேட்குறாங்க, நான் ஆடுறேன் அப்படின்னு உடன்பட்டு கூறுனா அதான் நேர்விடை. So correct. உற்றது உரைத்தல், கால் வலிக்கும். உற்றது உரைத்தல்னா நடந்ததை கூறுறது. கால் வலிக்கிறது அப்படின்னா உற்றது உரைத்தல். கால் வலிக்கும்னா அப்போனா நான் விளையாண்டா கால் வலிக்கும், வலிக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது வந்து உருவது குரல் வரும். அதனால இது தப்பு. ஏவல் விடைனா நீயே செய், ஏன்னா கடைக்கு இதை செய்வாயா அப்படின்னு கேட்குறாங்க, நீயே செய் அப்படின்னா அதான் ஏவல் விடை. ஸோ இது கரெக்டு. சுட்டு விடைனா ஏதோ அந்த கடை எங்கிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க, அந்த பக்கம் இந்த பக்கம்னு ஏதோ ஒரு இடத்த சுட்டி காட்டுறதா சுட்டு விடை. ஆனால் இங்கே தலை வலிக்கிறேன்னு சம்மந்தம் இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க, அதனால தப்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்குறாங்க. மின்னணி, கணினி, கணினி, மின்னஞ்சல். எந்த நீ வருதுன்னு கூட பார்த்துக்கோ. இங்கே வருங்க, இந்த ரெண்டு சுழி நீயே கொடுத்துருக்குறாங்க, இங்கே மூணு சுழி நீ ரெண்டு சுழி நீ கொடுத்துருக்குறாங்க. ஸோ கணினி கரெக்டு. மின்னஞ்சல் அப்படின்னா வந்து இமெயில். லாஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொறுத்துக. Volunteer, social reformer, entrepreneur, foreigner. சமூக சீர்திருத்தவாதி, வெளிநாட்டவர், தன்னார்வலர், தொழில் முனைவோர். ஸோ பொருத்துனோம்னா வாலண்டியர்னா வாலண்டா நம்மளாக போய் ஒரு வேலை செய்கிறது, அதான் தன்னார்வலர். சோசியல் ரீஃபார்ம், ரீஃபார்ம்னாலே சீர்திருத்தம். ஸோ சமூக சீர்திருத்தவாதி. என்டர்பிரீனர் அப்படின்னா வந்து தொழில் முனைவர், நான் இப்போ தான் தொழில் செய்ய போகிறேன், என்ட்ராகிறேன் தொழில் செய்ய, அவ்வளோதான். ஃபாரின்னாலே வந்து அயல் நாட்டவர். ஸோ இங்கே வந்து வெளிநாட்டவர், அவ்வளோதான். Thanks.